வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு உயிர் பைங்கிளி. இது ஒரு குறு நாவல். கதைக்கு போலாமா? ஒரு சின்ன கரப்பான் பூச்சியால் தான் அவர்கள் இருவருக்கும் அறிமுகம் ஏற்பட்டது. பாரிஸ் கார்னரில் ஒரு பழைய கட்டிடத்தின் படி இறங்கி வெளியில் வந்தவள் திடீரென்று அலறியபடி துள்ளினாள். தன் தோளில் மாட்டியிருந்த கைப்பையையும் துப்பட்டாவையும் உதறி எறிந்தாள். துப்பட்டா பறந்து வந்து அவன் காலடியில் விழ அவன் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான். அனாதையாய் கிடந்த கைப்பையை பார்த்தபடி வெலவெலத்து போய் நின்றிருந்தாள். அவன் கிட்ட வந்து அவளையும் அவள் கைப்பையையும் மாறி மாறி பார்த்தபடி துப்பட்டாவை அவளிடம் நீட்டினான். என்னாச்சு? க கரப்பாம்பூச்சி. எங்க? பையில. அவன் பையை எடுத்து பிரிக்க இயலாத ஒரு சின்ன பாக்கெட்டிலிருந்து அது வெளியே வர அவள் மீண்டும் அலறினாள். அவன் அந்த பூச்சியை தெருவோரம் கொண்டு போய் தட்டிவிட காகம் ஒன்று கொத்தி கொண்டு போயிற்று. அவன் பையை மூடி அவளிடம் வந்து நீட்டினான். Thanks. படி இறங்கும்போது எங்கேருந்தோ பறந்து வந்துச்சு. நீங்க குதிச்ச குதியில பயந்துக்கிட்டு பைக்குள்ள பூந்துருச்சு. அவன் முடித்தான். அவளை ஏற இறங்க பார்த்தான். இன்டர்வியூக்கு வந்தீங்களா? அவள் சென்று வந்த கட்டிடத்தை பார்த்தபடி கேட்டான். ஆமா, ஆனா அங்க யாருமே இல்லை. அப்படி ஒரு கம்பெனியே இல்லைங்கிறாங்க. இதை நம்பி காஞ்சிபுரத்துலேருந்து வந்தேன். துக்கடா கம்பெனிக்கெல்லாம் அப்ளிகேஷன் போட்டால் இப்படித்தான். நீங்களும் இங்கே தான் வந்தீங்களா? இல்லை, ஆனால் இதே பில்டிங்கில் தான் வேலை பார்க்குறேன். இனிமே அப்ளிகேஷன் போடுறதுக்கு முந்தி நல்ல கம்பெனியான்னு விசாரிச்சுக்கிட்டு போடுங்க. திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்காம பத்திரமா அடுத்த பஸ்ஸு பிடிச்சு ஊர் போய் சேருங்க. அவள் முகம் ஒரு மாதிரி ஆயிற்று. அழுது விடுவாள் போல் இருந்தது. என்ன, ஏதாவது பிரச்சனையா? வீட்டில் திட்ட போறாங்கன்னு பயமா? ரொம்ப கஷ்டத்தில் அம்மா கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். வேலை கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில். அப்பா வேற ஹாஸ்பிட்டலில் இருக்கார். எப்படி அம்மா மூஞ்சியில முழிப்பேன்னு தெரியல. அவள் ரொம்ப பழகினாற் போல் தன் பிரச்சனையை படபடவென்று சொல்ல அவன் இரக்கத்தோடு பார்த்தான். அதுக்கு என்ன செய்ய முடியும்? அம்மா கிட்ட விஷயத்தை சொல்லிடு. யாரோ ஏமாத்தினதுக்கு நீ என்ன செய்வ? அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு தான் கஷ்டமா இருக்கு என்றவள் ஏதோ யோசனையோடு தயங்கியபடி அவனை பார்த்தாள். நீங்க இதே ஊர்தானா? ஆமா. எதுக்கு கேட்குற? உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமா? எனக்கு யாரையும். அவன் அசட்டு சிரிப்பு சிரித்தான். உன் பேர் என்ன? சம்யுக்தா. அழகான பேர். என் பேர் ஆனந்தன். நான் எப்பவும் ஆனந்தமாக இருக்கணும்னு நினச்சி அப்பாவும் அம்மாவும் இப்படி பேர் வச்சிருப்பாங்க. ஆனால் ஆனந்தம்னா வீச என்ன விலைன்னு கேட்குற வாழ்க்கை என்னது? எனக்கே இன்னும் நல்ல வேலை தேடிக்க என்னால் முடியல. நான் எங்கேருந்து உனக்கு வேலை வாங்கி தருவேன்?
அவள் முகம் வாடி போயிற்று. சாரி, நான் வரேங்க. அவள் திரும்பி நடந்தாள். ஒரு நிமிஷம். அவன் திடீரென்று அழைக்க சற்று தூரம் சென்று விட்டவள் நின்ற ஆவலோடு அவனை பார்த்தாள். உன் விலாசம் கொடுத்துட்டு போ, பயோடேட்டாவோட. ஏதாவது வேலை இருந்தா கார்டு போடுறேன். அவள் தன் கைப்பையை திறந்து துண்டு பேப்பரில் விலாசம் எழுதி பயோடேட்டாவின் நகலும் ஒன்று எடுத்து கொடுத்தாள். ப்ளீஸ் மறந்துடாம ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமா. அவன் தன் பர்ஸை திறந்து தன்னுடைய அலுவலக விலாச அட்டையை அவளிடம் கொடுத்தான். ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா தகவல் கொடுங்க, நான் வரேன். அவன் புன்னகையோடு தலையசைத்தான். அவள் சாலையை கடந்து செல்லும் வரை நின்று பார்த்தான். ஏதோ ஒரு கரப்பான் பூச்சி காரணமாக ஒரு பெண்ணின் அறிமுகம் என்பது இன்றைய ராசி பலனோ? பாவம், பார்த்தால் நல்ல பெண்ணாக தெரிகிறாள். அப்பாவுக்கு என்ன உடம்பு என்று கேட்க மறந்து விட்டேனே. அது சரி, ஐந்து நிமிட பழக்கத்தில் அவ்வளவு என்ன அக்கறை? உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை முதலில் கவனி, அப்புறம் ஊருக்கு உதவுவாய். உள்ளே ஒரு குரல் இடிக்க ஆனந்த் புன்னகையோடு தன் அலுவலகம் நோக்கி நடந்தான். எங்க போயிட்ட ஆனந்தா? உனக்கு ஃபோன் வந்தது. யாரு? உங்க வீட்டிலேருந்து தான். என்ன சொன்னாங்க? என்கிட்ட எப்படி சொல்லுவாங்க? அரை மணி நேரம் கழிச்சு பண்ணுங்கன்னு. யார் பேசினது? உன் சிஸ்டர்னு நினைக்கிறேன். ஆனந்தன் தன் இருக்கையில் அமர்ந்தான். அன்றைக்கு அனுப்பப்பட வேண்டிய டெலிவரி செலான்கள் டேபிளில் குவிந்திருந்தது. இத்தனையும் சரிபார்த்து ஸ்டோர்ஸுக்கு அனுப்ப வேண்டும். ஆள் இல்லாததால் அவன்தான் எடுத்துச் சென்று பொருட்களை அனுப்பிவிட்டு வர வேண்டும். இப்போது கிளம்பினால்தான் சரியாக இருக்கும். இங்கிருந்து அரை மணி தூரமுள்ள இடத்தில்தான் குடோன் இருக்கிறது. இனி சைக்கிளை மிதித்து செல்ல வேண்டும். அக்கா எதற்கு ஃபோன் பண்ணினாள் என்று தெரியவில்லை. வெயிட் பண்ணி பார்ப்பதா அல்லது கிளம்புவதா? என்ன பெரிய விஷயமாக இருக்கப் போகிறது பண பிரச்சனையை தவிர? வீட்டுக்கு போய் கேட்டுக்கொண்டால் போதும். ஆனந்தன் செலான்களை அடுக்கி எடுத்துக்கொண்டு கிளம்பினான். படி இறங்கி கீழே வந்தபோது மேலே போன் அடிக்கும் சத்தம் கேட்டது. ஆனந்தன் நின்றான். ஆனந்தா, உனக்குத்தான். மேலே இருந்து குரல் வந்ததும் கிடுகிடு என்று ஏறி வந்தான். என்னக்கா விஷயம்? சாரி, நான் அக்கா இல்லை, சம்யுக்தா. எதிர்முனை சொல்ல முகத்தில் அசடு வழிந்தது. சாரி, எங்க அக்கான்னு நினைச்சேன். என்ன விஷயம்? என் பர்ஸை எவனோ அடிச்சிட்டான். அட கஷ்டமே, ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது தானே. உங்க ஊர் ரொம்ப மோசம். பிளேடால பைய அறுத்து எடுத்துட்டான். என்கிட்ட இப்போ ஒரு பைசா இல்லை. இருந்த சில்லறையில உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். இந்த ஊர்ல இப்போதைக்கு உங்களை தவிர எனக்கு யாரையும் தெரியாது. தயவு செஞ்சு வந்து எனக்கு கடன் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஊருக்கு போனதும் அனுப்பி வச்சிடுறேன். ஐம்பது ரூபாயா? அவன் மலைத்தான். இது என்ன கஷ்டகாலம்? ஒரு கரப்பான் பூச்சியை விரட்டி காகத்திற்கு இரையாக்கிய பாவத்திற்கு சனி தோஷம் பற்றி கொண்டு விட்டதா? இவள் யார்? எந்த உரிமையில் ஐந்தே நிமிட பழக்கத்தில் உதவி கேட்கிறாள்? தேவையா இது? என்னிடம் காசில்லை என்று சொல்லி வைத்து விடலாமா?
இவனை தெரிந்திராவிட்டால் என்ன செய்வாளாம்? அதை செய்யட்டுமே. ஹலோ, வந்துருவீங்கல்ல? அவன் ஊம் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லிவிட்டு ரிசீவரை வைத்தான். சம்யுக்தா போன் காசை கொடுத்துவிட்டு சற்று தள்ளி சென்று நின்றாள். பர்சில் எவ்வளோ ரூபாய் இருந்தது? கடையில் இருந்த இளைஞன் கேட்டான். எழுபது ரூபா. நான் வேணா ஐம்பது ரூபா தரட்டுமா? அடுத்த முறை வரும்போது தந்துருங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்சவர்கிட்ட கேட்டிருக்கேன், இப்போ வந்துருவார். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். தப்பான எண்ணத்துல எல்லாம் தரட்டுமான்னு கேட்கல. காஞ்சிபுரம் பஸ்ஸு வருது பாருங்க, இதை விட்டா இன்னும் அரை மணி நிற்கணும். அவள் பஸ்ஸையும் ஆனந்த் வருகிறானா என்று சாலையையும் பரிதவிப்போடு பார்த்தாள். அந்த இளைஞன் மேஜை திறந்து ஐம்பது ரூபாய் எடுத்தான். பஸ்ஸு மெல்ல நகர ஆரம்பித்தது. சம்யுக்தா இளைஞன் நீட்டிய ரூபாயை வாங்கி கொண்டாள். உங்க பேரும் அட்ரஸும் சொல்லுங்க, ஊருக்கு போய் அனுப்பிடுறேன். அப்புறம் வரும்போது கொடுத்தா போதும். நான் எங்க போயிட போறேன்? பஸ்ஸு கிளம்புது, போய் ஏறிக்குங்க. என்னை தேடி ஆனந்தன்னு ஒருத்தர் வருவார், சொல்லிடுறீங்களா? அவள் ஓடி சென்று பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள். பஸ்ஸு வேகம் எடுத்து கிளம்பி சென்றது. எமர்ஜென்சி வார்டுக்கு வெளியே மொத்த குடும்பமும் கண்ணீரோடு நின்றிருந்தது. அழுது அழுது அக்காவின் முகம் பூசணிக்காயாய் வீங்கி இருந்தது. அம்மா அதற்கு மேல் இருந்தாள். அப்பாவிடமிருந்து சாராய நெடி அடித்தது. ஆனந்த் எரித்து விடுவது போல பார்த்தான். நாங்க தான் இத்தனை பேர் இருக்கோமே, தண்ணி அடிச்சிட்டு வந்து நீ வேற இங்க நிக்கணுமாக்கும். முதல்ல இங்கிருந்து கிளம்புற வழியை பார். என்னை திட்டாத சன், பாவம் my grand Sun, தாத்தா எங்கன்னு கேட்டு அழுவான், நான் இருக்கேனே. ஆனந்த் அம்மாவிடம் வந்தான். உன் புருஷன் இப்ப கிளம்பி போலன்னா நான் போயிடுவேன், அவரையே எல்லாத்தையும் கவனிச்சுக்க சொல்லு. அம்மா விருட்டென்று எழுந்தாள். புருஷனிடம் வந்து கிளம்பி போக சொல்லி கெஞ்சினாள். ஒரு ஐம்பது ரூபா கொடு, போயிடுறேன். கடவுளே, நாங்களே நரக வேதனையில இருக்கோம், நீங்க திருந்தவே மாட்டீங்களா? இப்படி காசு கேட்டு புடுங்குறீங்களே. எங்கிட்ட இருந்தா நான் ஏண்டி கேட்கறேன்? எங்கிட்ட மட்டும் ஏது? உங்க பிள்ளைகிட்ட கேளுங்க, அவன் தந்தா வாங்கிட்டு கிளம்புங்க. என்னவா? ஆனந்த் எரிச்சலோடு கேட்டான். ரூபா வேணுமா? ராஸ்கல், பல்லை கடித்தான். ஊர்ல எவ்வளோ பேருக்கு சாவு வருது, உன் புருஷனுக்கு மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? அம்மா வாயை பொத்தி கொண்டு அழுதாள். அவளால் அதுதான் முடியும். ஆனந்த் சட்டை பாக்கெட்டிலிருந்து முப்பது ரூபாயை எடுத்தான். சாராய நாற்றத்தோடு அவர் இங்கிருந்தால் மானம் போய்விடும் என்பதால் ரூபாயை கொடுத்து அனுப்பிவிடுவது உத்தமம் என்று நினைத்தான். ரூபாயை விட்டெறிந்தான். அப்பா அசட்டு சிரிப்போடு பொறுக்கிக் கொண்டு, ஐம்பதில்ல கேட்டேன் என்றார். அப்பான்னு பார்க்க மாட்டேன், பலார்னு அரைஞ்சிருவேன், மரியாதையா போயிடு. அவர் அதே சிரிப்போடு நடந்தார். என் பேரனை பார்த்துக்க சன், காலையில வரேன் என்று ஒரு சல்யூட் அடித்து விட்டு போனார்.
ஆனந்திற்கு அப்பாவை விட அம்மா மீதுதான் அதிக கோபம் வந்தது. இப்படி ஒரு துப்பு கெட்ட ஆணை நம்பி வரிசையாய் நாலு குழந்தைகளை பெற்று போட்டிருக்கிறாளே என்று அம்மாவிடம் கேட்க முடியாது. அவள் குடம் குடமாய் கண்ணீர் சிந்துவாள். மொத்தத்தில் இருபத்தைந்து வயசுக்குள் வாழ்க்கை கசந்து போயிற்று அவனுக்கு. டாக்டர் ஒருவர் வெளிப்பட அக்கா எழுந்து ஓடினாள். ஆனந்தும் அருகில் சென்றான். How is he doctor? இதுக்கு முன்னாலே இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்கானா? இல்லை டாக்டர், இதான் ஃபர்ஸ்ட் டைம், அக்கா பதில் சொன்னாள். உங்க பையன் ரத்தத்துல சுகர் இருக்குமா? கடவுளே, நாலு வயசு குழந்தைக்கு சுகரா? எத்தனையோ குழந்தைகளுக்கு இருக்குமா. டெய்லி இன்சுலின் போடணும். மற்றபடி பயப்பட ஏதும் இல்லை. ஆனால் மறந்து கூட இனிமே அவனுக்கு ஸ்வீட்டு கொடுத்துடாதீங்க சொல்லிட்டேன். சாயங்காலம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். டாக்டர் போய்விட்டார். அக்கா சுவரில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். உலகில் எத்தனையோ குழந்தைகளுக்கு இந்த வியாதி இருக்கிறதென்றாலும் தன் குழந்தைக்கு அது ஏன் வந்தது? ஒரு சாதாரண தாயின் புலம்பல் அவளிடமிருந்தும் வெளிப்பட்டது. ஆனந்திற்கும் கஷ்டமாகத்தான் இருந்தது. இனிப்பென்றால் தருணுக்கு கொள்ளை பிரியம். உண்ணும் பிராயத்தில் உண்ண விடாமல் நாற்பது வயதுக்கு மேல் வரவேண்டிய குறைபாடு நாலு வயதிலேயே வந்திருப்பது கொடுமைதான். கடவுள் எந்த கணக்கில் மனிதர்களுக்கு இன்ப துன்பங்களை தருகிறான் என்று புரியவில்லை. உணவு கட்டுப்பாடு, தினமும் இன்சுலின் ஊசி, இனிப்புக்கு தடை. எப்படி சமாளிக்கப் போகிறோம் இந்த மழலையை? கவலைப்பட்டான் அவன். அக்காவின் வாழ்வில் இது அடுத்த சோதனை. அவனுக்கும் தான். புருஷனை விட்டு அவள் பிரிந்து வந்து இரண்டு வருடம் ஆகிறது. நல்ல புருஷன் கிடைப்பதற்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்க வேண்டும். அக்காவுக்கு அது இல்லையோ என்னவோ. விஜயன் பெயருக்கேற்றாற் போல்தான் மனத்திலும் இருந்தான். பெண் பித்தன், ஊருக்கு ஒரு பெண். உள்ளூரிலேயே மூன்று பெண்டாட்டி பொறுத்து பொறுத்து பார்த்த அக்கா ஒரு நாள் காரி துப்பிவிட்டு கிளம்பி வந்துவிட்டாள். ஆம்பளைன்னா அப்படி இப்படிதான் இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு அவன் தான் எல்லான்னு இருக்கிறவ தான் பொம்பளை. அப்பா உபதேசம் பண்ணினார். அவரும் அதே ஜாதி தானே. ஓநாய்க்கு நரி வக்காலத்து வாங்காமல் என்ன செய்யும்? அப்பாவின் உபதேசம் அருவருப்பை ஏற்படுத்த ஆனந்த் அக்காவுக்கு பரிந்து கொண்டு அப்பாவிடம் சீறினான். அவ போக மாட்டா, இங்கேதான் இருப்பா. இங்க இருக்கத்துக்காகவா கட்டி கொடுத்த? போதுமே நீ கட்டி கொடுத்த லட்சணம். தேடி தேடி உன்னாட்டமே ஒரு துப்பு கெட்டவனை கட்டி வச்சுட்டு பீத்தல் என்ன பீத்தல். நான் கருப்பேன் ராஸ்கல், பெத்த அப்பங்கிட்ட பேசுறவங்கிற நினப்பு இருக்கட்டும். பெத்ததை தவிர நீ வேற ஏதாவது செஞ்சா தானே நினைவு இருக்கும். ஏண்டா இவ்வளவு செலவு பண்ணி இவளை கட்டி கொடுத்துட்டு இப்ப புருஷன் வேணான்னு வந்து நின்னா வாழ்த்து சொல்லி வரவேற்கணுங்கிறியா? இவளையும் இவ பிள்ளையும் வயிற்றுல இருக்கிற குழந்தையும் ஆயுசு முழுக்க வச்சு சோறு போட யார்கிட்ட கொட்டி கிடக்கு? அடே அப்பா, எல்லாருக்கும் இவர் தான் சோறு போடுற மாதிரி பேச்ச பாரு. நீ கொட்டிக்கிறதே நான் போடுற சோறுங்கிறது நினப்பு இருக்கட்டும். நீ குடிக்கிற சாராயம், போட்டுக்கிற வெத்தலை சீவல், அழுக்கு அங்க வஸ்திரம் எல்லாம் என் உழைப்பு. பேச வந்துட்ட பெருசா.
அப்பா முகம் சிரித்து போனார். ஆத்திரத்தை காட்டவும் ஒரு யோகியதை வேண்டும். அந்த யோகியதை அவருக்கு இல்லை. இருப்பினும் அங்கவஸ்திரத்தை எறிந்துவிட்டு வேகமாய் வெளியே போனவர் இரண்டு நாள் வீட்டுக்கே வரவில்லை. ஒரு வழியாய் தொலைந்தான் எங்க அப்பன் என்று ஆனந்த் கிண்டலாக சந்தோஷப்பட்டான். அல்பாயுசில் அந்த சந்தோஷம் மடிந்தது. மூன்றாவது நாள் நாற்றமும் புழுதியுமாக அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு வாசல் படியில் சாய்ந்து நின்றார். அம்மா பரிதாபமாக ஆனந்தை பார்த்தாள். கல்லானாலும் கணவன் பார்வை. சப்போ என்கிற மாதிரி ஆனந்த் எழுந்து சென்றான். அம்மா அவரை உள்ளே அழைத்து சென்று குளிக்க வைத்து சாப்பாடு போட்டாள். அவர் சாப்பிட்ட சத்தம் வாசல் வரை கேட்க ஆனந்த் சாப்பிடாமலே அலுவலகத்துக்கு சென்றான். அன்றிலிருந்து அக்கா இங்குதான் இருக்கிறாள். அவளுக்காக வக்காலத்து வாங்கியதாலேயே அவன் சுமை ஏற்க வேண்டியதாயிற்று. அவள் எதிர்காலம் என்ன, எவ்வளவு காலம் தன்னால் அவளை காப்பாற்ற முடியும் என்றெல்லாம் எதுவும் யோசிக்க முடியவில்லை. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அவள் புருஷன் மனம் திருந்தி வந்து அழைத்து சென்று விடுவான் என்ற நப்பாசை இருந்ததால் விவாகரத்துக்கு அம்மா ஒப்புக்கொள்ளவில்லை. அவசரப்படாதே என்று தடுத்து விட்டாள். கல்யாணத்திற்கு இன்னும் இரண்டு தங்கைகள் இருக்க கல்யாணமான அக்காவின் பாரத்தையும் ஏற்றுக்கொண்டான். தெரிந்தவர்கள் மூலம் ஒரு குழந்தைகள் காப்பகத்தில் வேலை வாங்கி கொடுத்தான் ஆனந்த். நாள் முழுக்க வேலை, சம்பளம் ஆயிரம் தான். இருந்தாலும் அக்கா போய் வந்தாள். அவளுடைய இரண்டு குழந்தைகளை அம்மா பார்த்து கொண்டாள். ஒரு சோதனையே இன்னும் தீராத நிலையில் நாலு வயது குழந்தைக்கு சர்க்கரை நோய் என்ற அடுத்த சோதனை. தினமும் இன்சுலின், வலிக்கு வலி, செலவுக்கு செலவு. அக்காவின் சம்பளத்தில் என்ன செய்ய முடியும்? ஆனந்த் பெருமூச்சு விட்டான். ஏற்கனவே செலவுக்கு வழி வந்திருக்கிறது. எப்படி சமாளிக்கப் போகிறோமோ? கவலையாய் இருந்தது அவனுக்கு. அன்று மாலை தருணை டிஸ்சார்ஜ் செய்தார்கள். குழந்தை துள்ளி கொண்டு ஓடி வந்து ஆனந்தின் கழுத்தை கட்டி கொண்டான். சாக்லேட் வாங்கி தரையா மாமா? மழலை குரலில் கேட்க ஆனந்த் சங்கடத்தோடு அவன் தலையை சரித்து அணைத்து கொண்டான். போலாமாடா? அக்காவும் அம்மாவும் பின்னால் வந்தார்கள். நீங்க ஒரு ஆட்டோல போயிடுங்க, நான் கொஞ்சம் ஆஃபீஸ் வரை போயிட்டு வந்துடுறேன். ஆனந்த் பாக்கெட்டில் கைவிட்டு ரூபாய் எடுக்க ரூபாயோடு சம்யுக்தாவின் விலாச காகிதமும் சேர்ந்து வர சுரீரென்று ஞாபகம் வந்தது. அட ராமா, அந்த பெண்ணுக்கு பணம் கொடுப்பதாக சொல்லிவிட்டு போகவே இல்லை. அதற்குள் அக்காவின் அழைப்பு மீண்டும் வந்தது. குழந்தை மயங்கி விழுந்து விட்டான், ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கு, சீக்கிரம் வாடா ஆனந்த், எனக்கு பயமா இருக்கு என்ற அக்காவின் பதட்டம் அவனையும் தொற்றி கொண்ட வேகத்தில் சம்யுக்தாவின் ஞாபகம் சுத்தமாய் மறந்துவிட்டது. பதறி அடித்துக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடியவனுக்கு இப்போதுதான் மீண்டும் ஞாபகம் வருகிறது. பாவம், தெரியாத ஊர், பர்சையும் பறி கொடுத்துவிட்டு எப்படி ஊர் போய் சேர்ந்தாளோ? உதவும் எண்ணம் அவனுக்கு இல்லை என்று தப்பாக நினைத்திருப்பாள். உண்மையை சொன்னால் கூட நம்புவாளோ மாட்டாளோ? எதற்கு சொல்ல வேண்டும்? அவள் என்ன நினைத்தால் எனக்கென்ன? அவளுக்கு மட்டும்தான் கஷ்டமா, எனக்கு இல்லையா? எப்படி வேண்டுமானாலும் நினைத்து கொண்டு போகட்டும். ஒரு மனசு அலட்சியப்படுத்தினாலும் அதையும் மீறி ஒரு குறுகுறுப்பு ஏற்பட்டது நிஜம். விவரத்தை சொல்லி மன்னிப்பு கோரி லெட்டர் எழுதி போட்டால் போடலாம். ஆனால் அந்த லெட்டரே அவனுக்கு பெரிய பிரச்சனையாகிவிட்டால்?
அவள் குடும்பம் எப்படிப்பட்டதோ? ஒருவேளை கண்டிப்பானவங்களாயும் சந்தேக பிராணிகளுமாக இருந்து அவளை கேள்வி மேல் கேள்வி கேட்டால்? வேண்டாம், அது தப்பு. மறுபடியும் எப்போதாவது சந்திக்கும் போது நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் போயிற்று. அவன் வேலையில் கவனம் செலுத்த முனைந்தான். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.